2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணிச்சம்மா தாய் வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டாச்சாரி வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் கோச்சார பலன்கள் போகலாம். இப்போ எப்படி கோச்சார பலன் நம்ம கேட்டிங்கன்னா துலாம் ராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு ஜனனமாகும்போது ஒரு ஜீவன் ஜனனமாகும்போது எப்படி நம்ம அந்த நாள், அந்த வருடம், அந்த மாதத்தை வச்சு நம்ம நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஜனங்கள் ஜாதகம் பலன் சொல்கிறோமோ அதுபோல் தான் இந்த மாதங்களில் இந்த துலாம் ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா இதுதான் வரைபடங்க. ஓகேங்களா? இந்த வரைபடம் மூலம் இந்த கோச்சார வரைபடம், கோச்சார ஜாதகம் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வரைபடத்தில் உள்ள கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த சாரம் வாங்கி எந்தெந்த பாவத்தில் போகிறாங்க பயணிக்கிறாங்கிறத வச்சு தான் நாம் வந்து பலனை சொல்கிறோம். ஓகேங்களா? மைனஸ் அண்ட் ப்ளஸ் சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி நேயர்களுக்கு யாருங்க அதிபதி? சுக்கிரன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ அந்த சுக்கிரன் அதிபதிங்கிற பார்த்தீங்கன்னாக்கா 1 கூட 8 கூட அவரே தான் வராரு. ஓகேங்களா? அப்போ வந்து சுக்கிரன் அந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 3ல் தனுசில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்த ராசிக்கு பாதகாதிபதி லாபாதிபதியான சூரியனோட சாரத்தை தான் உத்தராட ரெண்டாம் சாரத்தை தான் 3ஆம் இடத்துல போய் இப்போ சுக்கிர பகவான் ராசி பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 8 கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 3ல் இன்னொரு இடம் வந்து மறையிறார். ஓகேங்களா? அவர் அதே அமைப்பில் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடி 7 கூடையவன். ஓகேங்களா? குடும்பாதிபதி கலத்திரக்காரகன் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி தன் சாணத்துக்கு 9ல் ராசிக்கு 10ல் கடகத்தில் நீச்சமாகறார். அப்போ இவருக்கு வீடு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவர் உச்சமாகறார். அவரை செவ்வாய் என்ன சாரம் பெற்றிருக்கிறாரு? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பூசம் 3ஆம் மாதம் பெற்றிருக்காரு. அப்போ வந்து ஆட்சி பெற்றனோட சாரம் தான் வாங்கியிருக்கார். அப்போ கேது 3ஆம் முறை பார்க்குறாரு. அப்போ வந்து இந்த இடத்துல செவ்வாய் நீச்சம் கிடையாது. கடகத்தில் நீச்சம் மறைமுகமாக நீச்ச பங்கம் ஆகிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 2 கோடி 7 கோடி நீச்சம் கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ 2 கோடி தனுசாருக்கு 9ல் 10ல் சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ல் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனும் செவ்வாயும் திக்பலம். இந்த திக்பலம் அதாவது வந்து உச்ச பலத்தை அடையிறார். ஓகேங்களா? உச்ச பலத்தையும் அடையிறார். அந்த இடத்துல செவ்வாய் உச்ச பலத்தையும் அடையிறார். ரைட், ஓகேங்களா? அதே 7 கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 10ல் கடகத்தில் அது சாதனம் அமைக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையும் 6 கூடையும் குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையும் தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 8ல் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அதாவது 10 கோடி சந்திரன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீர்த்திகை 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த குருச்சந்திர யோகமும் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 6 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 8ல் அதே அமைப்பில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ 4 கோடி 5 கூடையவன் சனீஸ்வர பகவான் 4 கோடி மகர சனி தன் சாணம் 2ல் ராசிக்கு 5ல் கும்பத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போ என்ன சாரத்தில் பயணிக்கிறார்? 3 கோடியும் 6 கோடியினுடைய பூரட்டாதி குருவோட சாரத்தை தான் அவர் ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 6ஆம் இடத்துல வந்து உத்திரட்டாதி சாரம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இப்போ பலனுக்கு போயிடலாங்களா? Right, okay. எவ்வளோ நிமிஷம் இருக்குது?
3 சொல்லிக்குதா? ரைட், ஓகே, அப்படி பலனுக்கு போய்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன பலன் நம்ம சொல்லலாம் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முயற்சி, எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருவினையாக்குமா திருவினையாக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வாங்கின சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாதகாதிபதி அந்த லாபாதிபதி சூரியனோட சாரம் வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாரோடு இல்லைன்னா அது பாதகமாக வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் வந்து இப்போ பாவ பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக அது 6 கோடி வந்து 6 கோடி வந்து 8 கோடி வந்து பாவ பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அப்போ என்னங்க உஷாராக இல்லைன்னா இந்த இடத்துல வந்து ஒரு புள்ளி வந்துடும். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் என்னங்க, நம்ம உள்ளூரில் நம்ம என்ன தான் முயற்சி பண்ண, இதே நம்ம முயற்சியில் பார்த்தீங்கன்னா வெளியூர் ப்ராஜெக்டாக இருக்குது, வெளியூர் முயற்சியாக இருக்குது. நம்ம பயணம் பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர் பயணமாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அது உள்ளூரில் முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உஷாரும் நிதானம் தேவை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரர்லாம் பார்த்து இந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் அவங்ககிட்ட கொஞ்சம் கவனம் ஈர்ப்போடு இருக்கணும். அவங்க கூட பயணிக்கிறது, அவங்க கூட பொறுப்பு போடுறதும் இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானமாக தான் யோசனை பண்ணி ஒவ்வொன்றும் செய்யணும். ஓகேங்களா? அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து அதாவது கோர்ட்டு ஊழியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒரு அமைப்பு நம்ம கொடுக்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கோர்ட்டு இருக்க அனைவரும் பார்த்து இந்த காலகட்டங்களில் பெருசாக கொடுப்பனுக்க மாட்டோம். அவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சியை பொறுத்தாங்க அந்த கோர்ட்டு அருகாமை கோர்ட்டு சம்மந்தப்பட்ட ஊழியர்களுக்கெல்லாம் அது ஒரு அமைப்புங்க. ஓகேங்களா? அப்போ அது வந்து பெருசாக அவங்க வந்து உடன்பாடு காட்டலைன்னா அவங்களுக்கு பெருசாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெற்றி கிடையாது, தோல்வி கிடச்சிடும். தோல்வியை பார்த்தீங்கன்னாக்கா வெற்றியை கிடைக்கும், வெற்றி வந்து தோல்வியாக மாறிடும். ஓகேங்களா? அப்போ தோல்வி வந்து வெற்றியை கிடைக்கணும் எப்படிங்க? சம்மந்தம் இல்லாத ஒரு வெற்றி, சம்மந்தம் இருக்கிறது தோல்வி ஆகி போயிடும். அந்த மாதிரி அதான் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாரான சூழ்நிலை அணுகக்கூடிய சூழ்நிலை இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மைண்டட்டாக ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்ஐசி பாலிசி, ஆயுள் காப்பீடு திட்டம் இந்த மாதிரி போகிற அந்த காலகட்டங்களில் அவங்களும் நல்ல ஒரு மீறின ஒரு எஃபெக்ட் போட்டால் மட்டும்தான் சிறப்பாக கிடைக்கும். அது ஊருக்கு ஊர் இந்த மாதிரி பயணிகள் நல்லா சிறப்பாக நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பொருளாதார நிலைகள் எப்படின்னு கேட்டோம்னாக்கா நல்லா நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய சிறப்பு இருக்கும். ஓகேங்களா? தனுசு 9 10 போய் அதாவது உச்சப்பலம் வாங்கியிருக்கிறாரு, அது நீச்சபங்கம் வாங்கியிருக்காரு. அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் செய்கிற தொழில் மூலியமாக சிறப்பான பலனை வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குதுன்னு சொல்லலாம். லாபாதிபதி பாதகாதிபதி உள்ளே வந்திருக்காரு. அப்போ வந்து மூத்த சகோதரர் நண்பர்கள் மட்டும் பெருசாக பாதிச்சிக்காதீங்க. அவங்க கூட பெறக்கூடிய லாபத்தோடு பெற்றிருக்குங்க. அப்போ பெறக்கூடிய லாபம் உங்களுக்கு தான் இருக்குது. தொழில் மூலியமாக பெறக்கூடிய லாபம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் சொந்தமாக தொழில் தொடங்குறீங்களா? சொந்தமாக தொழில் தொடங்கினா 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ வந்து ஊரு டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் டு மாநிலம் இந்த மாதிரி தொழிலாக இருக்கும் பட்சத்தில் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் பண்ணுறேன், அப்போ போர்வெல் தொழில் பண்ணுறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ஊர் வெளியூர் தொழிலை பயணித்து இந்த தொடர்பு பண்ணி ஒரு தொழில் பண்ணுறோம், அது தொழிலாக இப்போ அமைக்கிறோம், இல்லை இருக்கிற தொழில் அமைக்கிறோம் அப்படின்னாக்கா அது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ கோர்ட்டு சம்மந்தப்பட்ட தொழில் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் முதல்ல சொன்ன கவனத்தோடு இருந்தால் சிறப்பாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீடு, வண்டி, வாகனம், யோகம் இதெல்லாம் எப்படிங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் வீடு வண்டி வாகனம் நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? வீடு வண்டி, அதாவது வீடு வாடகைக்கு விட்றவங்க, வண்டி வாகனம் வாடகைக்கு விட்றவங்க, அது வீட்டு புரோக்கர், வண்டி வாகன புரோக்கர், அதே தொழிலாக பண்ணுறவங்க, இந்த வீட்டு வண்டி வீடு சம்மந்தப்பட்ட பொருள் தொழில் பண்ணுறவங்க அனைவரும் பார்த்தா நல்ல வருமானத்தோட சிறப்பான பயனுக்கு இந்த மாதிரி பயணிப்பாங்க. அப்போ தாயார் மூலியமாக நல்ல வருமானங்கள், நல்ல வருவாய் இருக்கிற பாயிண்டை பொறுக்கும். இந்த காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்க வீடு வண்டி வாகனம் அவங்க பேரில் அவங்களும் சுயமாக சம்பாரித்து வாங்கக்கூடிய அமைப்பு காலகட்டமும் இந்த காலங்கள் அமையுங்க. ஓகேங்களா? அது அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பூர்வீகம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகம் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன தாமதம், சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்து ஒரு வெற்றி கொடுத்துருவாங்க. இப்போ பெருசாக அந்த இடத்துல பாதிப்பு வராது. சிறப்பாக அமோகத்தை சிறப்பாக வெற்றி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை, அரசியல் தொடர்பு இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 கோடி 6 கோடி சாரதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முயற்சி போட்டு உஷாராக இருந்தீங்கன்னாக்கா அத்தனை வெற்றி கிடைக்கும். அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வாசல் வண்டி வாசல் வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் உஷாரோட நிலையோட முயற்சி பண்ணிங்கனாக்கா அது லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க படிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்கனாக்கா ஒரு நல்ல நல்ல நிலைக்கு வராங்கனாக்கா இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய பாயிண்ட்டை பொறுக்கும். ஆனால் அந்த 3 கோடி 6 கோடி சார் சம்மந்தம் போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு 8ஆம் மாதம் வக்கரம் போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ஊர், இடம் விட்டு இடம் மாறி ஒரு லாங் ட்ராவல் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க அமைப்பு நல்லா இருக்குதுங்க. அந்த அளவு மாதிரி வேலைக்கு போகிறாங்க, படிக்க போகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் சிறப்பாக தான் சிறப்பாக இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் குழந்தைங்க ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ்லாம் போட்டுக்கிறோம் அப்படின்னாக்கா அது நல்ல முறையாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்டப்பை கொடுக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொடுத்துட்டு வாங்குகிறோம், இந்த ஆட்களை வச்சு வியாபாரம் தொழில் பண்ணுறோம், ஆட்களை வச்சு தொழில் சர்வீஸாக பண்ணுறோம். ஓகேங்களா? இதை இந்த மாதிரி அமைப்புல எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம் இந்த மாதிரி அங்கேருந்து ஆட்களை இறக்குனா தொழில் நல்லாயிருக்கும். உள்ளூர் வாசிகள் பார்த்திங்கன்னா பெருசாக நம்மளுக்கு உபயோகரமாக இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரு கவனம் தேவை, ஒரு ஈர்ப்பு தேவை. இந்த காலகட்டங்களில் எவ்வளோ ஒரு எதிர்ப்பு, எவ்வளோ ஒரு பிரச்சனை எதிர்ப்பு வந்தாலும், சண்டை சச்சரவு வந்தாலும் இந்த காலகட்டங்களில் அதை சிறப்பான வெற்றி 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 காண்றோம், சிறப்பாக நம்ம பயணிச்சிருவோம். ஓகேங்களா? எதிரி வெல்லக்கூடிய மாதமும் அந்த மாதம் நம்ம அது ஒரு அமையும், அது ஒரு சிறப்பு தான். ஓகேங்களா? அப்போ திருமண காலங்கள் அந்த மாதங்கள் எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்ட காலகட்டங்களில் நல்லாவும் இருக்குதுங்க. வரக்கூடிய வரணும் ஆணாக பெண்ணுக்காக இருக்கட்டும் ஆணுக்காக இருக்கட்டும் வரக்கூடிய நல்ல தொழில் அமைப்போட படித்த பட்டதாரியோடு வரக்கூடிய அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? சிறப்பான அம்சத்தோடு இருக்குதுங்க, அது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கூட்டு தொழில் நம்ம யோகம் நல்லா இருக்குது, அமைப்பு சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பெருசாக இந்த காலகட்டத்தில் பெருசாக ஒரு தொடர்பு கொஞ்சம் கம்மி தான். கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு தான் இருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தா ஆன்மீக தொடர்பில் வந்து ஒரு ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டதாக ஒரு அதாவது என்ன சொல்கிறதுங்க, ஒரு மூலிகை சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது தூரத்து பயணம் ட்ராவல்ஸாக இருக்கட்டும், அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும், தர்மத்தை காரிக்கிறதா எந்த மாதிரி நீ தொடர்புல இருந்தால் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பாயிண்ட்டாக கொஞ்சம் நிதானமான பாயிண்ட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக நிதானமாக இப்போ பயணிச்சிக்கிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கனரக வாகனம் இதை தொழிலாக பண்ணுறவங்க, தூரத்து பயணம் பண்ணுறவங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏரோப்ளேன் பயணம், ரயில் பயணம், ஓகே, கனரக வாகன பயணம் பூரா பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நல்லா சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது ஒரு ஜாலி பயணம் பூரா மத்திய தன்மை கொடுக்கும். பெருசாக இருந்தாலும் பெருசாக நமக்கு கொடுக்காதுங்க. அது மட்டும் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருந்துக்குங்க. தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமணத்துக்கு யோகத்தை கொடுக்கும். ஆனால் வந்து மத்திய தன்மை கொடுக்கும், கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்து கொஞ்சம் பார்த்து இரண்டாவது திருமணம் பண்ணுறவங்கன்னா பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருங்க. அது முதல் திருமணம் பண்ணுறவங்களும் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, டைம் என்ன ஓடிட்டு இருக்குது? ஓகே, டைம் ஆகிடுச்சு. ரைட் நேயர்களே, இதுதான் வந்து உங்களுடைய இந்த மாத பலன். ஓகேங்களா? சரி நேயர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கோச்சார பலன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜனனகால ஜாதகத்தை வச்சு நம்ம மேற்கொண்டு பலத்தை நம்ம சிறப்பாக பலனை பார்ப்போம். ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம் ஆஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.